பிணக்கு என்னும் கணக்கு. பிணக்கு என்னும் கணக்கு வேண்டாமடா கண்ணா, பிணக்கு என்னும் கணக்கு வேண்டாமடா கண்ணா, பிரிந்து போக வைத்து உன் கணக்கை முறிக்கும் கண்ணா. அண்ணன் போடும் கணக்கு, அண்ணன் போடும் கணக்கு பிணக்கு என்றால் கண்ணா, அள்ளி எடுத்து உன் உறவை அன்றே முறிக்கும் கண்ணா. தம்பி போடும் கணக்கு பிணக்கு என்றால் கண்ணா, தடம் பதிக்கும் உன் உறவை தளரவிடும் கண்ணா. அண்டை வீட்டு கணக்கில் பிணக்கு என்றால் கண்ணா, அண்டை வீட்டு கணக்கில் பிணக்கு என்றால் கண்ணா, அடிபிடி கொண்டு வந்து உன் உயிரை பறிக்கும் கண்ணா. பிணக்கு என்னும் கணக்கு வேண்டாமடா கண்ணா, பிணக்கு என்னும் கணக்கு வேண்டாமடா கண்ணா, பிரிந்து போக வைத்து உன் கணக்கை முறிக்கும் கண்ணா. நட்பு என்னும் கணக்கில், நட்பு என்னும் கணக்கில் பிணக்கு விழுந்தால் கண்ணா, நீண்ட பிளவு விழுந்து நீசமாகும் கண்ணா. கணவன் மனைவி உறவில் பிணக்கு விழுந்தால் கண்ணா, கணவன் மனைவி உறவில் பிணக்கு விழுந்தால் கண்ணா, கொடுந்தீ வளர்ந்து கொலை புரியும் கண்ணா. பிணக்கு என்னும் கணக்கு வேண்டாமடா கண்ணா, பிரிந்து போக வைத்து உன் கணக்கை முறிக்கும் கண்ணா. குழந்தை கவிஞர் தாமரைமுத்து, நாகர்கோவில்.